உங்க அப்பா ஏன் உங்களுக்கு ஆண் தேவதை?
பசிக்கும், கையில் எங்கள் அப்பா கிட்ட காசு இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க, எங்கள் அப்பா பழைய கஞ்சி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு பீரோ ஃபுல்லாக துணி இருக்குது, ஒரு செல்ஃப் ரேக் ஃபுல்லாக எனக்கு செருப்பு இருக்குது. அப்பா கிட்ட பிஞ்சு போன செருப்பு, இன்னொன்று பிஞ்சதை தச்சு வச்சிருக்க செருப்பு, அது மட்டும்தான். நாங்கள் சொல்லியிருக்கேன் நிறைய டைம், எங்களுக்காக இவ்வளோ செலவு பண்ணுறீங்கல்ல, உங்களுக்கு செலவு பண்ணி ஒரு சட்டை வாங்குங்க, ஒரு செருப்பு வாங்குங்க, ஒரு பேண்ட் வாங்கி போடுங்க, ஒரு வாட்ச் வாங்குங்க, வாங்க மாட்டாங்க. எங்களுக்காக இவ்வளோ சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்கல்ல, நீங்கள் ஏன் கஞ்சி சாப்பிட்றீங்க, எனக்கு இதுவே போதுமா, நீங்கள் சாப்பிட்றதுல தான் எனக்கு வயிறு நிறையும் அப்படின்னுவாங்க. சின்ன வயசில் எங்கள் வீடு ஓலை வீடு தான். அப்போது மழை பெஞ்சதுன்னா ஒழுகும், ஃபுல்லாக ஒழுகும். நாங்கள் சின்ன பிள்ளைங்க. எனக்கு ஆனால் இது இன்னும் ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா நடுவில் சென்டரில் உட்காந்துருப்பாங்க. எங்கள் அப்பா மடியில் நான் என் தம்பி படுத்திருப்போம். அம்மாவையும் படுக்க வச்சுட்டு ஒழுகிற வீட்டில் ஒரு இரும்பு ரேக் அந்த தகரம் மாதிரி எங்கள் அப்பா பிடிச்சி வச்சுருப்பாங்க. நைட்லேருந்து காலையில் வரைக்கும் பிடிச்சி வச்சுருப்பாங்க. நாங்களாம் அப்பா மடியில் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்போம், அப்பா நினைஞ்சிக்கிட்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு எங்கள் அப்பா ஒரு ஆண் தேவதை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், எங்கள் அப்பா கிட்ட நான் இது வரைக்கும் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ப்ரொப்போஸ் வந்தாலும் பா இந்த மாதிரி வருதுப்பா பார்த்துக்கோங்க, லெட்டர் வந்தாலும் அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க எங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும் கன்சல்ட் பண்ணணும். அந்த கன்சல்ட் பண்ணுறதுக்கான ஃப்ரீடமை கொடுக்கணும்.
ம்.
அந்த ஃப்ரீடம் எனக்கு எங்கள் அப்பா கொடுத்துருக்காங்க.